நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவு பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். பீட்ரூட் பொரியல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் முதலே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம சமையலை முடிச்சிடலாம். பீட்ரூட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக நம்ம உடம்புல அதிகமான ரத்தம் உற்பத்தி ஆவதற்கு தேவையான சத்துக்கள் இந்த பீட்ரூட்டில் நிறையவே இருக்குது. இப்போது ஒரு பாத்திரத்தில் சமையல் எண்ணெய் ஊற்றி கடுகு சிறிதளவு சேர்த்து அது பொரிந்தவுடன் பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகும் அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அது என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம உடம்புல எந்த பகுதியில் ரத்தம் உருவாகுது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் 12ஆம் வகுப்பு வரைக்கும் அல்லது 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தாலே இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது அறிவியல் பாடம் நல்லா படிச்சிருக்கணும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ரத்தம் இதயத்தில் உருவாகுதா அல்லது கல்லீரலில் உருவாகுதா அல்லது தசையில் உருவாகுதா அல்லது எலும்புகளில் உருவாகுதா அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லணும். சில பேர் அவங்க தலையில் உள்ள மூளையினால் உருவாகுது அப்படின்னு கூட நினைப்பாங்க. நான் கேட்குற இந்த கேள்வியிலே உங்களுக்கு பதிலும் ஒளிஞ்சிருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதயமா, கல்லீரலா, நுரையீரலா, அப்புறம் மூளையா, எலும்பா, இப்படி கேட்டிருக்கோம்ல, இதில் எந்த பகுதியில் உருவாகுது அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். சரிங்க, சமையலை பார்ப்போம். கருவேப்பிலை போட்ட பிறகு சிறிதளவு பாசிப்பருப்பு, உங்களுக்கு எந்த பருப்பு பிடிக்குமோ அதை போடலாம். பெரும்பாலும் கடலை பருப்பு தான் இதுக்கு போடுறாங்க. நான் பாசிப்பருப்பை தான் போடுறேன். அதோட வெட்டி வச்ச பீட்ரூட் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுருவோம். இந்த பாசிப்பருப்பும் அந்த பீட்ரூட்டும் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா வேக விடணும். பொரியல் அப்படின்னாலே தண்ணியே இருக்கக்கூடாது. இது நல்லா வத்தணும், அதோட நல்லா வேகவும் செய்யணும். அது உங்களோட கணக்குப்படி நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதுக்காக ஒரு சட்டி நிறைய நீங்கள் தண்ணியை ஊற்றி விடிய விடிய வேக வச்சிடாதீங்க, பிறகு குழம்பு மாதிரி ஆகி போகும். இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுருவோம். இந்த பொரியலுக்கு கடைசியாக சேர்க்க வேண்டிய தேங்காய், சீரகம் சேர்த்து இதை அரைச்சிக்கிடுவோம். இந்த தேங்காயை அம்மியில் கூட வச்சு அரைக்கலாம், இல்லை மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான்.
பீட்ரூட் சாப்பிட்றதுனால நமக்கு ரத்தம் அதிகமாக உற்பத்தி ஆகும். அப்புறம் இளமையாகவும் இருக்கலாம். அப்புறம் இதில் முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, இதை யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, இந்த சிறுநீரக கல்லடைப்பு இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா மேலும் கற்களை உற்பத்தி ஆக்கி விட்டுரும். பீட்ரூட்டில் நிறைய ஆக்சிலேட்டுகள் இருக்குது. அது கற்களை இன்னும் அதிகமாக உற்பத்தி ஆக்கிவிடும். அதனால தான் சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்து நல்லா கிளறி விடலாம். தேங்காயை சேர்த்த பிறகும் சிறிது நேரம் நல்லா கிளறி விடணும். அப்போ தான் அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். நம்ம உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ரத்த சோகை வர மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் இந்த பீட்ரூட் கண்டிப்பாக இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் நான் பதிவு செய்கிற பீட்ரூட்டு சாப்பிட்றதுனால நிறைய ரத்தம் நமக்கு ஊறும். இப்போ நமக்கு பீட்ரூட் பொரியல் தயாராகிருச்சு. இனி நம்ம பரிமாறலாம். நிறைய காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. மனிதரோட வெளிப்புற தோற்றத்தில் மிகப்பெரிய உறுப்பு எது அப்படின்னு கேட்டால் தோல். நம்ம தோல் தான் ரொம்ப பெரிய உறுப்பு. அதே போல் மனிதனோட உள் உறுப்பில் ஒரு உறுப்பு பெருசு, அது என்ன அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ சுவையான பீட்ரூட் பொரியல் தயாராகிருச்சு. நம்ம சாப்பிடலாம். நன்றி நண்பர்களே.